இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மற்றும் அரிமளம் தெற்கு ஒன்றிய கழக சார்பாக மாபெரும் கோலப்போட்டி மற்றும் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் வாரிய தலைவர் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் உயர் திரு P K Vairamuthu ex M L A தலைமையில் நடைபெற்றது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் பொதுச் செயலாளருமான புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழாவானது நேற்றைய தினத்திலிருந்து தமிழகம் மட்டுமல்லாது அனைத்து மாநிலங்களில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று இரண்டாவது நாள் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட கழக செயலாளர் திரு சி என் சி சிவா அவர்களின் ஏற்பாட்டின்படி அரிமளம் தெற்கு கழக செயலாளர் திரு கே சி செல்வராஜ் முன்னிலையில் திருமயம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கே புதுப்பட்டி பகுதியில் மாபெரும் கோலப்போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கே புதுப்பட்டி நகரில் உள்ள சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் வீட்டு வாசலில் புரட்சி தலைவி, புரட்சி தலைவர் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இரட்டை இலை சின்னங்கள் கொண்ட வண்ண கோலங்களை வரைந்து தங்களது திறமைகளை காட்டினர். இந்நிகழ்விற்கு புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரிய தலைவர் P K Vairamuthu ex M L A அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அவருக்கு கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மற்றும் அரிமளம் தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் சார்பாக வெடி வெடித்தும் சால்வை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து கழக கொடியை ஏற்றி வைத்த அவர் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சி தலைவி அம்மாவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் கோலப் போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் வரைந்திருந்த கோலங்களை பார்த்து அவர்களிடம் புகைப்படம் எடுத்தும் அப்பெண்கள் ஆரத்தி எடுத்து கொடுத்த உற்சாக வரவேற்பையும் ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியின் முடிவில் விடியா திமுக அரசு தமிழக மக்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு கூறிய பொய்யான வாக்குறுதிகள் குறித்தும் அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் மகளிருக்கு செய்த நலத்திட்ட உதவிகள் குறித்தும் விரிவாக பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், வர இருக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல்களில் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதலமைச்சராக்க வேண்டும் என்றும் அனைவரையும் கேட்டுக்கொண்டார். இறுதியாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு வெள்ளி குங்குமச்சிமிழ், வெள்ளி காசு உட்பட பட்டு சேலைகள், மரக்கன்றுகளை பரிசாக வழங்கினார்கள்.
இருந்திருக்கக்கூடிய நமது புதுகை தெற்கு மாவட்டத்தின் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் மாவட்ட செயலர் அன்பிற்குரிய அண்ணன் எம் எம் கணேசன் அவர்களை வருக வருகவென வரவேற்கிறோம். பாசறை தலைவர் அவர்களையும்.
இந்த நிகழ்ச்சியில் இன்று தமிழ்நாடு.
கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க இன்று புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பிலையும் அரிமளம் தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பிலையும் இன்று மாபெரும் கோலப்போட்டி நடைபெற்றிருக்கின்றது. இந்த விழாவில் இங்கே வருகின்றிருக்க மரியாதைக்குரிய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர்.